வணக்கம். இன்றைய செய்திகள். ஆந்திராவில் மூன்றாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதுபான ஊழல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கு சொந்தமான நிறுவனங்களில் பணிபுரியும் அலுவலக உதவியாளர் மற்றும் கடைநிலை ஊழியர் மூலம் லஞ்ச பணம் கைமாறியதாக சிறப்பு புலனாய்வு குழுவினர் தெரிவித்துள்ளனர். ஆயுள் தண்டனை கைதிகள் நிர்ணயிக்கப்பட்ட ஆண்டுகள் வரை தண்டனையை அனுபவித்து விட்டால் அவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பாகிஸ்தான் ராணுவ தளபதி, அந்நாட்டின் முன்னாள் வெளியுறவு அமைச்சர் பிலாவல் புட்டோ ஆகியோர் சிந்து நதிநீர் ஒப்பந்தம் தொடர்பாக போர் மிரட்டல் விடுத்த நிலையில் அந்நாட்டின் வெளியுறவு அமைச்சகம் சிந்து, ஜீலம், செனாப் நதிகளில் இருந்து நீரை வழங்கும்படி கோரிக்கை விடுத்துள்ளது. காய்கறிகள், தானியங்கள் உள்ளிட்ட உணவுப் பொருட்களின் விலைகள் குறைந்ததால் கடந்த ஜூலை மாதத்தில் சில்லறை பணவீக்கம் எட்டு ஆண்டுகளில் இல்லாத குறைந்தபட்ச அளவான நூற்று ஐம்பத்தைந்து சதவீதமாக குறைந்து ரிசர்வ் வங்கியின் இலக்கான நான்கு சதவீதத்திற்கும் குறைவாக உள்ளது தேசிய புள்ளியியல் அலுவலகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காப்பீடு நிறுவனங்களில் அந்நிய நேரடி முதலீட்டு வரம்பை நூறு சதவீதமாக உயர்த்துவது வேலைவாய்ப்பை உருவாக்கும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மேற்கு வங்க மாநிலத்தில் வாக்காளர் பட்டியலில் முறைகேட்டில் ஈடுபட்டதாக தங்களால் சுட்டிக்காட்டப்பட்ட ஐந்து அரசு அதிகாரிகள் மீது இன்னும் பணியிடை நீக்க நடவடிக்கை எடுக்காதது குறித்து நேரில் விளக்கம் அளிக்கும்படி மாநில தலைமை செயலர் மனோஜ் பந்துக்கு தேர்தல் ஆணையம் அழைப்பாணை அனுப்பியுள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் பொதுத்துறை வங்கிகளின் ஐந்து புள்ளி எட்டு இரண்டு லட்சம் கோடி வாரா கடன் வங்கியின் கடன் கணக்கு பதிவுகளில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாரா கடன்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை வசூலிக்க முடியாமல் இருக்கும்போது அவை வங்கி பதிவுகளில் இருந்து நீக்கப்படும். நிதி நிர்வாக வசதிக்காக இந்த நீக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. இது கடன் தள்ளுபடி நடவடிக்கை அல்ல. அந்த கடனை வசூலிக்க வங்கிகள் தொடர்ந்து முயற்சி மேற்கொள்ளும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் வரி விதிப்புகளுக்கு மத்தியில் பிரிட்டனுடன் அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட விரிவான பொருளாதார மற்றும் வர்த்தக ஒப்பந்தம் மூலம் இந்திய ஜவுளி ஏற்றுமதியாளர்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைத்துள்ளது என்று வர்த்தக அமைச்சக அதிகாரி தெரிவித்துள்ளார். வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா மீதான மனித அழிப்பு வழக்கில் அவருக்காக வாதாட மூத்த வழக்குரைஞர் கான் பன்னாவுக்கு அந்நாட்டு நீதிமன்றம் அனுமதி மறுத்துள்ளது. ஹசீனா தரப்புக்கு ஏற்கனவே வழக்குரைஞர் நியமிக்கப்பட்டுவிட்டதாகவும் நீதிமன்றம் கூறியுள்ளது. தலாய் லாமாவை சந்தித்து பேசியதற்காக செக் குடியரசு அதிபர் பீட்டர் பாவெலுடனான அனைத்து தொடர்புகளையும் துண்டிப்பதாக சீனா அறிவித்துள்ளது. பிரசித்தி பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு இலங்கை பக்தர்கள் மேற்கொள்ளும் வருடாந்திர யாத்திரையை அங்கீகரிக்கப்பட்ட புனித யாத்திரையாக அறிவிக்க அந்நாட்டு அரசு முடிவெடுத்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.